இந்தியாவில் எவனுமே எனக்கு ஓட்டு போடலனாலும் நான் இருக்கிற வரைக்கும் இந்தியாவுக்கு நான் தாண்டா பிரதமர் அப்படின்னு ஐயா மோடி ஃபிக்ஸ் ஆகி உட்கார்ந்துருக்கார். இவிஎம்மும் எலெக்ஷன் கமிஷனும் எனது இரு கண்கள். அதாவது இவங்க ரெண்டு பேரும் இருக்கிற வரைக்கும், என் பக்கத்தில் இருக்கிற வரைக்கும் எவனாலையும் இந்தியாவில் என்னைய ஒன்றும் பண்ண முடியாதுடா. நான் தான் பிரதமர், நான் மட்டும்தான் பிரதமர். இந்திரா காந்தியை விட இந்தியாவுக்கு அதிக நாள் பிரதமராக இருந்த ஒரே ஆள் நான் தான், அதான் ஐயா தான் அப்படின்னு சொல்லி ஆடிட்டு இருந்தாங்க இல்லையா? அதுக்கு தான் ராகுல் காந்தி மொத்தமாக அடிச்சாரு ஒரு ஆப்பு. இவங்க ஜெயிச்சாங்களே, எப்படி ஜெயிச்சாங்கன்னு நினச்சிய? சொந்தமாக நியாயமாக ஜனநாயக முறையில் ஜெயிச்சாங்கன்னு நினச்சியலா? ஜனநாயகத்தை கொன்று விட்டு அது மேலே சௌரியமாக உட்கார்ந்துருக்காங்க. இந்த எலெக்ஷன் கமிஷன் ஒன்று இருக்கு இல்லையா, அது எலெக்ஷன் கமிஷன் அல்ல, ஜனநாயகத்துக்கு விஷ ஊசி போடுற ஒரு பாய்சன் கமிஷனா அது வந்து பாஜகவுக்காக மாறிடுச்சு. அவங்க செஞ்ச வேலை இது. அத்தனை பேரும், ஐயா மோடி மட்டும் இல்லை, மோடியோட சேர்ந்து கூட்டு களவாணிங்க பல பேரும் உள்ளுக்குள்ள உட்கார்ந்துருக்காங்க. ஆதாரம் கையில இருக்கு, அந்த ஆதாரத்தை நான் கொடுக்குறேன். அந்த ஆதாரத்தை அவர் எப்படி எடுத்தாருன்றதுதான் மேட்ரு. அவங்க கையிலேயே எடுத்து மறுபடியும் அவங்களுக்கே திருப்பி அடிச்சிருக்காரு ஆப்பு ஐயா ராகுல் காந்தி. அது எப்படின்றத பார்ப்போமா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. எப்பாடுபட்டாவது ஜனநாயகத்தை இந்தியாவில் காப்பாற்றியே ஆகணும்னு சொல்லி எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டை உருவாக்குனாங்களோ அதே டிபார்ட்மெண்ட்டை வச்சு ஜனநாயகத்தை சௌரியமாக சாவடிச்சிருக்காங்க. அவங்க இஷ்டத்துக்கு பூந்து எங்கெங்கேயோ மிதிச்சு அது இப்போ எங்கே இருக்குன்னே தெரியாத அளவுக்கு ஆயிடுச்சு. இவங்க தான் வந்து ஊழலை ஒழிக்க போகிறாங்களா? ஊழலை ஒழிப்போம் ஊழலை ஒழிப்போம்னாங்க இல்லை, இவங்களை ஒழிச்சா எல்லா ஊழலும் சரியாக போயிடும். இருக்கிறதுல அடிப்படை உரிமையில, அது மற்றதெல்லாம் விடுங்க, இந்த நோட்டில் ஊழல் பண்ணலாம், ஏன் கோர்ட்டில் கூட ஊழல் பண்ணலாம், ஆனால் ஓட்டில் ஊழல் பண்ணியிருக்காங்க சார். இவங்க ஓட்டில் ஊழல் பண்ணியிருக்காங்க. இல்லாத ஒன்றை இருக்கிறதா காட்டி எல்லா இடத்துலையும் எடுத்து விட்டுருக்காங்க. இப்போ ஐயா ராகுல் காந்திக்கு ஆரம்பத்துலேருந்து அந்த டவுட் இருந்திருக்கு, எல்லா இடங்கள்லையும் இருந்திருக்கு. எப்படி இவங்க மட்டும் ஃபுல் ஸ்வீப்பு வர்றாங்க, குஜராத்தில் வர்றாங்க, ராஜஸ்தானில் வர்றாங்க, நம்மளால் வந்து உள்ளே போக முடியல. அந்த அளவுக்கு மோசமாக நாம் என்ன பண்ணோம்? இதுக்கு இடையில ஒவ்வொரு முறையும் ஜெயிக்கிறப்ப பாசகக்காரையும் சொல்லிடுவாங்க, காங்கிரஸோட கதை முடிஞ்சது, காங்கிரஸை மக்கள் நிராகரித்து விட்டார்கள். இவங்களுமே அப்படித்தான் நினைச்சிருக்காங்க. ஐயா ராகுல் காந்தி, இப்போ இவர் பிரியங்கா காந்தி எல்லாமே அப்படிதான். ஒருவேளை நம்ம எங்கேயோ ஒரு இடத்துல பெருசாக தப்பு பண்ணிட்டோம் போல, அதனால தான் நம்மளை வந்து ஏற்றுக்கவே மாட்டேன்றாங்க அப்படின்ற ஒரு மனநிலைமைக்கு அவங்களும் வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் இங்கே பார்த்துருக்காங்க மகாராஷ்டிராவில். மகாராஷ்டிராவில் கான்ஃபிடென்ட்டாக எல்லாரும் இருந்தாங்க. அதான் எப்படின்னா, ஏன்னா அப்போ தானே முடிஞ்சுச்சு லோக்சபா எலெக்ஷன், அப்போ தான் முடிஞ்சுச்சு. முடிஞ்ச ஒரு நாலஞ்சு மாதத்துல உடனே அடுத்த இங்கே லோக்கல் எலெக்ஷன் வந்துருச்சு, சட்டமன்றத்துக்கு எலெக்ஷன் வந்துருச்சு. சரி ரைட்டு. ஏன்னா அங்கே மகாராஷ்டிராவில் பயங்கரமான ஒரு லீடிங்கு, நல்ல ஒரு ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க லோக்சபாவில். சரி, எப்படி வந்து நம்ம சட்டசபையில் ஜெயிக்கலை அப்படின்னாலும் ஒரு டீசெண்டான எதிர்கட்சியை நம்ம வந்து உட்கார்ந்துருவோம் அப்படின்ற நினப்பு அவங்களுக்கு இருந்தது. அவங்க வந்து உட்காருவாங்கன்ற நினப்பு எல்லாருக்குமே இருந்துச்சு. ஆனால் திடீர்னு பார்த்தா மகாராஷ்டிரா எலெக்ஷனில் அப்படியே தலைகீழ நாலு மாசத்துல, வெறும் நாலே மாசத்துல தலைகீழ அப்படியே மாறி போச்சு. காங்கிரஸுக்கு மகாராஷ்டிராவில் ஒன்றத்துக்கு கூட இடம் கொடுக்காத அளவுக்கு ஓட ஓட அடிச்சு விரட்டிட்டாங்க மக்கள், மகாராஷ்டிரா மக்கள். அப்படித்தான் எல்லாரும் நினைச்சாங்க. ஆனால் அந்த இடத்துல தான் ராகுல் காந்தி ஐயாவுக்கு உண்மையில ஒரு பெ அந்த சந்தேகம் ரொம்ப ஸ்ட்ராங்கான இடம் வந்து மகாராஷ்டிரா தான். என்ன ஏதுன்னு பார்த்தா இந்த நாலு மாசத்துல ஒரு கோடி வாக்காளர்கள் உள்ள வந்திருக்காங்களாம். லோக்சபா முடிஞ்சிட்டு இங்க இதுல நம்ம சட்டமன்ற தேர்தலுக்கு வர்றப்ப ஒரு கோடி வாக்காளர்கள் உள்ள வந்திருக்காங்க. எலெக்ஷன் கமிஷன்ட்ட போய் கேட்டிருக்காங்க, சார் ஐயோ எப்படி அதெல்லாம் வந்து நடந்துச்சு, நாலு மாசத்துல அப்படி எப்படி உனக்கு ஒரு கோடி பேர் உள்ளுக்குள்ள எப்படி வர முடியும், டீட்டெயில்ஸை குடியான்னா அவங்க கடைசி வரைக்கும் சாதிச்சிருக்காங்க. அதெல்லாம் இல்லை, நாங்கள் வந்து சரியாக தான் பண்ணோம், எங்கள்கிட்டலாம் வந்து நீ வந்து நிற்காத, எதுவாக இருந்தாலும் நீ வந்து அங்கே நாடாளுமன்றத்தில் பேசிக்க, என்கிட்ட வராதுன்ற ரேஞ்சுக்கு தான் அவங்க பேசியிருக்காங்க. இருந்தாலும் விடாப்பிடியா அடிச்சு பிடிச்சி ஒரு சாம்பிளை வாங்கியிருக்காங்க. ஒரு அந்த காப்பியை வாங்குறதுக்குள்ள அவங்க பட்ட பாடு, காங்கிரஸ் பட்ட பாடு அவங்களுக்கு தான் தெரியும். அந்த காப்பியை எப்படி கொடுத்துருக்காங்க, காப்பியை கொடுக்கறது சரி பார்க்கறதுக்கு தான். அதை சரி பார்க்க முடியாத அளவுக்கு வேலையை திருட்டு வேலையை பார்த்துருக்காங்க. எப்படி அது வந்து நான் ஸ்கேனபிள் கா அந்த இதுவா, அதான் அதை வச்சு ஸ்கேனும் பண்ண முடியாதான், இதுவும் ஜெராக்ஸ் எடுக்க முடியாதான், எதுவுமே பண்ண முடியாதான். அந்த காப்பியை மட்டும் வச்சுக்கணும். அதான் அந்த காப்பியில் ஏதாச்சும் ஒன்று ரெண்டு மிஸ் ஆச்சு அப்படின்னா மிஸ் ஆனது தான், மறுபடியும் போயிட்டு அவங்கள்ட்ட எல்லாம் நிற்க முடியாது. அந்த மாதிரி ஒரு காப்பியை கொடுத்து கிட்டத்தட்ட ஆறரை லட்சம் வாக்காளர்கள், அந்த ஆறரை லட்சம் வாக்காளர்களை ஒன்றரை லட்சம் வாக்காளர்கள் ஃபேக்கு, அவங்க கையிலேருந்து வாங்கின டாக்குமெண்ட்டு தான். இவர் போயிட்டு புலனாய்வு பண்ணியெல்லாம் கண்டுபிடிக்கல, உன்கிட்ட இருக்கிறத கொடு அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கி வச்சுட்டு பூத்தில் பூத்து வாரியா அதை வாங்கி வச்சுட்டு அவங்க கிராஸ் செக் பண்ணுறப்ப தான் தெரிஞ்சு. சார் அவர் சொல்கிறாரு, ஒரு ஓட்டர் ஐடியை வச்சுக்கிட்டு ஆறரை லட்சம் ஓட்டர் ஐடியை நாங்கள் கம்பேர் பண்ணியிருக்கோம். இது காங்கிரஸ் பண்ணியிருக்கு, காங்கிரஸ் பண்ணியிருக்கு. இதையெல்லாம் என்னத்தை பண்ண போகிறாங்க? ஆனால் இத்தனை நாள் இதெல்லாம் பண்ணாமல் தான் இருந்தாங்க. ஆனால் இப்போ அந்த ரொம்ப உள்ளுக்குள்ள வலிக்கும்ல, சே எப்ப எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், அதுக்கான காரணம் என்னன்றதை தெரிஞ்சுக்கணும்ல. முதல்ல அவங்க பண்ணாங்களா இல்லை இவங்க பண்ணாங்களான்னு தெரியணும்ல. அதைத்தான் வாங்கி பார்த்துக்க. ஒன்றரை லட்சம் வாக்காளர்கள் ஃபேக்கு எலெக்ஷன் அவங்க வாங்கி அவங்க கொடுத்த அந்த டாக்குமெண்ட்டு கையில் இருக்க ஆதாரம். இத்தனை நாள் வரைக்கும் நான் பேசலப்பா, அவரே சொல்றாரு, இத்தனை நாள் வரைக்கும் நான் பேசலை. ஏன் பேசலை அப்படின்னா என் கையில் எந்த விதமான ஒரு எவிடன்ஸுமே இல்லை. சும்மா பிளண்டாக வந்து நான் போயிட்டு உட்காந்து எப்படி பேச முடியும்? உளறேன்னு என்னைய வந்து உளறேன்னு சொல்லி ஓரம் கட்டிடுவாங்க. அதனால நான் பேசாமல் இருந்தேன். இப்போ நான் அடித்து சொல்கிறேன், இவங்க ஃப்ராடு பண்ணி தான் ஜெயிச்சிருக்காங்க. இந்த படையப்பா படத்தில் இவர் சிவாஜி சொல்வார்ல, ஆமாண்டா நீ அப்படி தாண்டா பிறந்த அப்படின்னு வரல, அதே மாதிரியே சத்தமோடு சொல்லியிருக்காப்புல. இப்போ என் கையில் எனக்கு ஆதாரம் இருக்குது. இதை நான் கொண்டாந்து போடுறப்ப இந்திய ஜனநாயகத்தின் மேலே ஒரு ஆட்டோ பாம்பை போடுற மாதிரி நான் போடல, அவங்க போட்டாங்க, வெளியில தெரியாம மூடி வச்சிருந்தாங்க. அதை நான் இப்போ உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்க போறேன், அவ்வளவுதான், வேற எதுவும் இல்லை. எலெக்ஷன் கமிஷன் அப்படியே சொல்லுதுப்பா, ஐயய்யோ இதெல்லாம் பேஸ்லெஸ் இது அக்யூசேஷனு, நீங்க இதெல்லாம் நம்பாதீங்க, இந்த குற்றச்சாட்டெல்லாம் நம்பாதீங்க. அவர் சும்மா யாரையாச்சும் உளறிட்டு இருப்பார். அவர் சும்மா உளரலப்பா, உன்ட்டேந்து எடுத்ததைத்தான் திரும்ப வச்சுக்கிட்டு உனக்கு கொடுக்கறதுக்காக உட்கார்ந்துருக்காப்புல, வேற எதுவும் வேண்டாம். ஆனா அவர் நல்ல தெளிவா சொல்லிட்டாரு, அவங்கள எவன்லாம் இதுல வந்து சம்மந்தப்பட்டிருக்கானோ ஒருத்தனை விட மாட்டேன். நீ வந்து ஜா நீ ஒருவேளை நினைக்கலாம் ரிட்டையர் ஆகிட்டு நம்ம போயிடுவோம், நம்ம மேலே எதுவும் கை வைக்கப்பட்டாங்க. ரிட்டையர்மெண்ட்டுக்கு நீ போனாலும் உன்னை இழுத்து கொண்டாந்து மறுபடியும் உள்ளே போடுறது தான் என் வேலை. சார் நம்மளை ஏமாற்றி இருக்காங்க சார், எனக்கு அதுதான் ஆச்சரியமாக இருக்குது. ஒட்டுமொத்த இந்தியாவையும் ஒரு ஆள் வந்து சிஸ்டமேட்டிக்காக ஏமாற்றிருக்காங்கன்னா எவ்வளோ இவங்க தான் இந்த பீகாரில் இப்போ நல்லா தெரிஞ்சுங்க, பீகாரில் இவங்க தான் இப்போ அந்த இதை பண்ணுறவங்க. ஓட்டர்ஸை ஃபேக் ஓட்டெல்லாம் வரக்கூடாது, உள்ளே பூந்துடக்கூடாது, நியாயமாக தேர்தல் நடக்கணும். இவங்க எந்த லட்சணத்தில் அந்த பீகாரோட அந்த எஸ்ஐஆரை எப்படி பண்ணியிருப்பாங்க, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அதை எப்படி பண்ணியிருப்பாங்கன்றதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரே மாசத்துல டிஜிட்டல் காப்பி கொடுக்க மாட்டேன்ட்டாங்களா சார் எலெக்ஷன் கமிஷன்லேருந்து? டிஜிட்டல் இந்தியா டிஜிட்டல் எல்லாத்துக்கும் வரையல, புடுங்கிறதுக்கு மட்டும்தான் டிஜிட்டல் இந்தியா. ஆ அதான் காசை புடுங்கிறதுக்கு மட்டும்தான் டிஜிட்டல் இந்தியா, மற்ற எதுக்கும் உங்களுக்கு டிஜிட்டல் இந்தியாலாம் வராது இல்லையா? இதை மட்டும் பேப்பரில் கொடுக்குற, ஓட்டை மட்டும் வந்து டிஜிட்டலில் போட பார்க்குற, யோசிச்சு பாரு.
அதை அதை போட வேண்டிய, அதையும் பேப்பரில் போட வேண்டியதானே, பேலட்டில் போட வேண்டியதானே. அதை மட்டும் எதுக்கு இவிஎம்க்கு கொண்டு போயிட்டு உட்காந்துருக்கு? இப்போ இவங்க இவிஎம்ல பண்ணுறாங்களா இல்லையான்றது தெரியல. ஆனால் இந்த ஒட்டு மொத்தம் அதுக்கு கீழே போயிட்டாங்க. நம்மளை இவிஎம்மோடு நிப்பாட்டிக்கிட்டோம் நம்ம. இவங்க அந்த ஓட்டர்ஸையே இப்போ உள்ளே இறக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க சார். ஒன்றும் இல்லை, இவ்வளோ பேர் உள்ளுக்குள்ளே இருந்தால் எவன் ஓட்டு போடான்றது தெரியல. உண்மையிலேயே ஒரு இருபது சீட்டு தான் அதிகபட்சம். ஆனால் இவங்க பண்ணியிருக்கிறத பார்த்தா குறைஞ்சது எழுபதுலேருந்து எண்பது சீட்டு வந்து ஃபோர்ஜரி பண்ணியிருக்காங்க. ஜெயிச்சிருக்கவே ஒன்றரை லட்சம் வாக்காளர்கள் சார், யோசிச்சு பாருங்களேன். ஃபேக்கு, அட்லீஸ்ட் கள்ள ஓட்டு போட்டாலாவது பரவாயில்ல, அது அத்தனையுமே அரசாங்கம் போட்ட கள்ள ஓட்டு ஆகி போச்சு. இப்போ இது ஃபேக்குன்னு அவர் அடிச்சு சொல்லிட்டாரு. இவங்க இப்போ ஒரு ஃபட்னாவிஸ் என்ன சொல்றாரு, ராகுல் காந்திக்கு இதே வேலையாக போச்சு, மக்களை கன்வின்ஸ் பண்ண முடியலன்னா அவங்கள கன்ஃபியூஸ் பண்ண வேண்டியது. இதுதான் வந்து ராகுல் காந்திக்கு தெரியும். அவர் கன்ஃபியூஸ் பண்ணாரா இல்லை உங்கள் ஃபியூஸை புடுங்க பார்க்குறாரான்றது அவர் ஆதாரத்தை வெளியில் விடுறப்ப நல்லா தெரிஞ்சு போயிடும். அதை நல்லா தெரிஞ்சுக்க. அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அவர் எலெக்ஷன் கமிஷன் செத்துருச்சுன்ட்டாப்புல. உண்மையில எலெக்ஷன் கமிஷன் சாவலை சார், நீங்கள் சொல்றது தப்பு. எலெக்ஷன் கமிஷன் சாவடிச்சிருச்சு ஜனநாயகத்தை, டெமோக்ரஸியை கொண்டுட்டாங்க. நீங்க அதைத்தான் சொல்லணும். அதைத்தான் அந்த வக்கீலர் கூட்டத்தில் உட்கார்ந்து சொல்றாப்புல, ஐயா இவங்க கூட என்னால் போராட முடியும், பொலிட்டிக்கலாக போராட முடியும், ரோட்டில் இறங்கி நான் இருப்பேன். ஆனால் இதையெல்லாம் பொலிட்டிக்கலாக போராடுற விஷயம் இல்லை, ரோட்டில் இறங்கி பண்ணக்கூடாது, கோர்ட்டில் இறங்கி பண்ணணும். அதுக்கெல்லாம் நீங்கள் தான், ஏன்னா உங்களால் தான் இந்த கான்ஸ்டியூஷனே இப்படி கிடக்கு. அதான் கான்ஸ்டியூஷன் உருவாகிறதுக்கு காரணமே உங்களை மாதிரி இந்த சட்டம் படித்தவங்க தான். அதை காப்பாற்ற வேண்டிய கடமையும் உங்களுக்கு தான் இருக்குது. அவர் ரொம்ப அழகாக எடுத்து தெளிவாக சொல்லிட்டார். ஒன்றும் இல்லை, இவங்க எப்படியெல்லாம் ஒரு விஷயத்தை இல்லாமல் ஆக்குறாங்க. ரஃபேல் டீல் அழகாக சொன்னார். ரஃபேல் டீல் ஒன்று கொண்டாந்து டாக்குமெண்ட்டை கொடுத்தோம். ஒருவேளை அந்த டாக்குமெண்ட்டு இந்தியாவை தவிர வேறு எந்த கண்ட்ரி இருந்தாலும் அந்த கண்ட்ரியில் அந்த கவர்மெண்ட்டை அப்படியே தலைகீழாக புரட்டி போட்டிருக்கான். ஆனால் இங்கே ஒன்றுமே இல்லாமல் போச்சு, ஆக்கிட்டாங்க. போச்சுன்றதை விட ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிட்டாங்க. அது செத்துருச்சு. எங்கே போணுச்சு நம்ம தெரியும், எப்படி செத்துச்சுன்னு தெரியும். ஆனால் நம்மளால் அதையெல்லாம் எதையுமே கேட்க முடியாமல் கிடக்குறோம். அதைத்தான் ராகுல் காந்தி ஐயா சொல்லியிருக்கேன். இது நாள் வரைக்கும் ராகுல் காந்தி இவிஎம் மிஷின் இந்த அந்த எலெக்ட் அந்த எலெக்ஷன் கமிஷன் மேலே அதாவது ஒழுங்காக பாருங்கன்னு சொல்லியிருப்பாப்புல. ஆனால் இவங்க மொத்தமாகவே பிராடு பயலுக அப்படின்னு எங்கேயுமே அவர் சொன்னது கிடையாது. முத முறையாக அடித்து சொல்கிறார், இவங்க ஃப்ராடு பண்ணி தான் சார் ஜெயிச்சிருக்காங்க. மூணாவது முறையாக இவர் வந்து ஆயிருக்காப்புல இல்லையா பிரதமரா. இந்த பிரதமரா மூணாவது முறையா, ரெண்டாவது முறை கூட ஓகே, மூணாவது முறை ஆனதெல்லாம் முழுக்க முழுக்க ஃப்ராடு.
அந்த இடத்துல இருக்கிறதுக்கு எந்த விதமான ஒரு தகுதியும் இல்லை. நாட்டு மக்களை ஏமாத்தி தான் அவர் போயிட்டு அங்கே உட்கார்ந்துருக்காரு. இப்போ அதாவது வேற வழி என்ன வந்து ஓட்டு நம்பி ஓட்டு போட்டதுக்கப்புறம் மக்களை ஏமாத்துறது வேற. ஆனால் ஓட்டை போடாம உட்கார்ந்து, அதை போட்ட ஓட்டை இல்லைன்னு இருக்காங்க, ஏதோ ஒரு இடத்துல இல்லாத ஓட்டை போட்டிருக்காங்க. எல்லா இடங்கள்லையும் இது நடந்திருக்கும். அதுக்கு சாம்பிள் தான் மகாராஷ்டிராவில் நடக்கிறது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. பார்ப்போம் என்ன பண்றாங்க, எப்படி பண்ண. ஆனால் அவரும் இன்னொன்று சொல்லிட்டா, இப்போ நம்ம இவ்வளோ பேசுகிறோம், நாம் திடீர்னு கொண்டு வர ஒரு நேரத்தில் அவன் என்ன பண்ணுவாங்க, பாலிவுட்டில் பெருசாக ஏதாச்சும் ஒன்று பண்ணுவாங்க, ஒரு டான்ஸ் ஒன்று நடக்கும், ஒரு பயங்கரமான ஏதாச்சும் ஒரு ஆ இந்த மூன் இந்த இது அது பேர் என்ன மறையுமே கிரகணம், அழகான ஒரு வியூ, இந்தியாவே வேற பக்கம் திருப்பி விட்டுருவாங்க வழக்கம் போல். ஆனால் அவங்க அப்படி திருப்பினாலும் நாங்கள் எதுக்கையும் விடுற மாதிரி தெரியலை. எங்களால் இதுக்கு மேலே இதை விட்டுட்டு வேடிக்கை பார்த்துலாம் இருக்க முடியாது. இதனால் வரைக்கும் என்னன்னு தெரியாமல் நாங்கள் இருந்தோம். இப்போ இதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம். இது தெரிஞ்சு போச்சு இவங்க இப்படித்தான் பண்ணியிருக்காங்கன்ட்டு. இனிமேல் இதை பண்ண விட மாட்டோம், பண்ணவங்களையும் விட மாட்டோம் அப்படின்றத சொல்லியிருக்காரு. பார்ப்போம் என்ன பண்ண போறாரு. நன்றி.